காஷ்மீர்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான தீவிரவாத தாக்குதல், ஒரு கொடூரமான தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது. இருபத்தெட்டு பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு யார் காரணம்?
வேற யாரு, நான் தான்.
ரெண்டே ரெண்டு அக்யூஸ்டுங்க இருக்காங்க, பெரிய அக்யூஸ்டுங்க. ஒன்னு ஐயா மோடிஜி, ஒன்னு அமித்ஷா.
ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க.
இந்த இடத்துல முக்கியமான சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க வந்து மதத்தை பார்த்து தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. வந்த தீவிரவாதிகள் வந்து நீ எந்த மதத்தை சேர்ந்தவன், உன் பேரை சொல்லு, உன் பேண்ட்டை கழட்டு, ஜிப்பா அழுத்து காட்டு, நீ முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு காட்டுன்னு சொல்லி இந்த அளவுக்கு மதத்தை மட்டுமே டார்கெட் வச்சு கொல்லப்பட்டதா இன்னைக்கு பிரபலமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்குது.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே.
அவங்க எல்லாருமே செத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, ஜட்டியை திறந்து காணி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுடைய பேண்டை கீழே அவுத்துட்டு அதில் அந்த சுன்னத் செஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு யாரெல்லாம் செய்யலையோ அவங்கெல்லாம் ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள மட்டுமே கொன்னு இருக்காங்க.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
மதத்தை கேட்டு கொலை பண்ணாங்க, ஜிப்பை அவுத்து சுண்ணத்து பண்ணிருக்கான்னு பார்த்து செக் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இறந்து போனவங்களோட லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. அதுல சையது ஆதில் ஹுசைன் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் இருக்காரு. அவரு ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர். இவருமே அந்த தீவிரவாத தாக்குதல கொல்லப்பட்டிருக்கிறாரு.
யோ பேசு பேசியா பேசா கொஞ்சம் பேசா.
இந்த மத வெறுப்பு பேச்சை தூண்டுறாங்க இல்லைங்களா, தூண்டி விடுறாங்க இல்லைங்களா, அதுல யாருங்க டாப் டென் பத்து இடத்தை முதல் பத்து இடத்தை பிடிச்சிருக்குங்க.
ஜாமான் முன்னேற்ற கழகம்
முதல் பத்து இடத்தையும் பிடிச்சிருக்காங்களாம்.
அப்பவே தெரியும் இவங்க ஃப்ராடுன்னு.
நான் அப்பவே சொன்ன அவனுக்கு பெரிய ஃப்ராடுப்பா.
நம்பர் ஒன் இடத்தை வெற்றிகரமாக பிடித்திருப்பது யோக்கியவான் யோகி ஆதித்யநாத் அவர்கள்.
நான் நம்பர் ஒன்னா?
அடங்கோ, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார் தெரியுங்களா?
இந்த பெருமைக்கு ஒரே ஒருவர் தான் காரணம்,
வேற யாரும் கிடையாதுங்க, நமது நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
மூன்றாவது இடம் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள்.
பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
இப்படியே பாருங்க, ஒண்ணுல இருந்து முதல் பத்து இடத்தை பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்த மிக முக்கியமானவர்கள் முதல் பத்து இடத்தை பிடிச்சிருக்காங்களாம்.
Thank you thank you.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஜி பேசின இந்த வீடியோவும் இந்த ஹேட் ஸ்பீச்சும் ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, मंगल सूत्र भी बचने नहीं देंगे।
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா. எப்படா தெரியல நீங்க.
அப்ப பாருங்க, தலைவன் எவ்வழியோ தொண்டன் எவ்வழி, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. வட மாநிலங்கள் பக்கம் இப்படிதான் இருப்பாங்க.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம் யார் யாரெல்லாம் சொல்லலையோ அவங்க எல்லாருமே பாகிஸ்தானுக்கு கிளம்பி போங்கன்ட்டு ஓப்பனா சொன்னவங்க தானே.
और जिसे जय श्री राम नहीं कहना है तो वो पाकिस्तान जा सकता है, ये हिंदुस्तान है।
இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா இதை போல பகுத்தறிவோடு வாழணும், அதையும் கெடுத்து குட்டிச்சரம் ஆகணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஊருக்குள்ள சுத்தி நிற்கிறாங்க. இப்ப எலெக்ஷன் வருகின்ற சமயத்துல பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் படைப்படையா படையெடுத்துன்னு வந்து நிற்கிறாங்க.
இவனுங்க நிறுத்த போறதில்ல, ஈசல் கூட்டம் மாதிரி உன்னை தேடி வந்துட்டே தான் இருக்க போறானுங்க.
சரி, நான் கேட்கிறேன், நிஜமாவே இந்தியால வந்து டெமோக்ரஸி இல்லைன்னா எப்படிங்க டெல்லியில பிஜேபி ஜெயிச்சிச்சு?
இந்தா இங்க வந்துருச்சு கர்மா. ஏய், அந்த பக்கம் போடா.
எப்படிங்க உத்தரப்பிரதேஷ்ல ரெண்டாவது தடவை ஜெயிச்சிருக்காங்க? முஸ்லிம்ஸ் தாங்க மேக்சிமம் ஓட்டு போட்டாங்க யோகி ஆதித்யநாத்துக்கு.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் நடந்திருக்குன்னா இந்த இடத்துல பாஜக நியாயமா பார்த்தா மன்னிப்பு கேட்டிருக்கணும், பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா பாஜக என்ன செய்யறாங்கன்னா இது அப்படியே ஒரு மதத்தின் பக்கமா, இஸ்லாமியர்களின் பக்கமா ஒட்டுமொத்தமா இதை திருப்பி விட்டுட்டு தனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாத அளவுக்கு சேஃபா விலகி போய் நிக்கிறாங்க.
ஒரு இடத்துல ஒரு கலவரம் நடக்குதுன்னா அந்த கலவரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி ஆக்ட் பண்ணணுங்கிறத தான் பார்ப்பாங்க. சம்டைம்ஸ் எல்லாம் முடிச்சிட்டு தான் மேலிடத்துக்கு தகவலே போகும். அப்படிதான் நடந்துச்சு. பிரகாஷ் ராஜ் அவர்கள் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கோட்சே தியாகின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காலங்கள்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொன்னீங்க. உங்ககிட்ட வந்து சொன்னாரா நரேந்திர மோடி கோட்சே தியாகின்னு? எனக்கு புரியல, யாரு சொன்னாங்க? யாருமே அந்த மாதிரி பேசி நான் கேட்கலீங்களே. உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில யார் வந்து இதெல்லாம் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல, தெரியலீங்க. ஆனா நாங்க சொல்லல.
துப்பாக்கி எடுக்கிறவ இஸ்தியாவது கிறிஸ்தவ நீங்க
ஆமா, கரெக்ட். கோட்சே சுட்டார், அது அவரோட நியாயம்.
முஸ்லீமா?
கோட்சே ஹிந்து, அதனால தான் ரொம்ப பெருமையா இருக்கு. I have no regret, I am a supporter of Godse.
தெரியலீங்க, ஆனா நாங்க சொல்லல.
No problem.
நீங்க கோட்சே ஆதரவாளர், காந்தி எதிர்ப்பாளர் அப்படின்ட்டுலாம் வந்து அன்றைக்கு வந்து நிறைய பரப்புரைகள் நடந்தது.
அன்றைக்கு இல்ல, அது என்ன அனௌன்ஸ் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ண உடனேயே சோசியல் மீடியால ஃபுல்லாவே அது.
இன்னைக்கும் காந்தி எதிர்ப்பாளரா அந்த நிலைப்பாட்டிலே இருக்கீங்களா நீங்க?
கோட்சே வந்து சுட்டது வெறும் காந்தியை தான், அவரோட இது. அண்ட் அவர் எங்கேயும் ஓடல, அப்படியே அங்கேயே இது பண்ணார்.
இது இது என்ன
அவங்க என்ன அவர் என்ன காந்தி பக்கத்துல இருந்தவங்க பத்து பேரு அவங்களெல்லாம் சுடலையே.
இவர் தான் நம்ம தேடி வந்த ஆளு. இப்படி கேட்டு பண்ணதுல தப்பே இல்ல சார். Please wait.
Why?
அதுக்கப்புறமா ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீர் மக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை, அந்த உரிமையை ஒட்டுமொத்தமா பறிச்சுட்டு அன்னைக்கு சொன்ன ஒரு காரணமோ, ஏன் நாங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்றோம்னா தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க இந்த இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி உருட்டுனாங்க.
நான் திடமா நம்புறேன், இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்கள் இந்த த்ரீ செவன்டியை நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதே அவங்க சமாளிப்பாங்க ஒரு முடிவு பண்ணிருக்காங்க.
அப்படி மனசு உடைஞ்சு இப்படி ஆயிட்டேன்.
யூடியூப் பைத்தியம்டா. ஓஹோ.
भाजपा एक ऐसा जम्मू कश्मीर बनाने जा रही है और टूरिस्ट के लिए स्वर्ग हो।
பயங்கரவாதிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னவெல்லாம் தொடர்பு இருந்தது? Lashkar terrorist caught was Jammu B J P minority Morcha I T cell chief. யாருங்க? Active member of B J P. வெக்கம் கெட்டவனுங்களா,
வெக்கமா இல்ல உனக்கு?
மானம் கிட்ட போயிடலாம். இவன் எப்படி போட்டோ எடுத்தான்? அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவுடைய முன்னணி நிர்வாகிகளோடு போட்டோ எடுக்கிறதுல கூட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறான்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இதுல வேற இப்படி ஒரு
B J P I T cell man Dhruv Saxena arrested along with ten others for helping I S I on army. எல்லாம் உங்க கட்சிக்கார அத்தனை பேரும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்தா அதுக்கு காங்கிரஸ் பொறுப்பெடுத்துக்கணும், பாஜக ஆட்சியில் நடந்தா அதுக்கு பக்கத்து வீட்டு பாய் பொறுப்பெடுக்கணும். எந்த எந்த ஒரு லாஜிக் இது?
ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
இதுல இதுல பேரெல்லாம் பாத்தீங்கன்னா சேஜல் கபூர், ஆரோஹி அலோக், அதிதி ஆரோன், அதிதி அகர்வால், அனாமிகா சர்மா, எல்லாம் எதுவும் இந்த பேரெல்லாம் பாத்தீங்கன்னா இதுல எத்தனை பேர் முஸ்லீம்? அதெல்லாம் நாங்க பேசக்கூடாது. இப்ப இதெல்லாம் நம்ம பேசினா நம்மள தேச விரோதின்றோம்.
You are anti Indian. You are anti Indian.
இந்த நேரத்துல கூட ஒரு மத வன்மம் கொண்ட ஒரு அரசியல். எச் ராஜா அவரு ஒரு கேவலவாதி, அவரு ஒரு எக்ஸ்பேஜ்ல அவரோட பதிவு போடுறாரு, இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல். அப்போ ஒட்டுமொத்த இவங்களோட டார்கெட் பாருங்க, இது அப்படியே இஸ்லாமிய மதத்தின் பக்கம், இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்பி இந்துக்களையும் இஸ்லாமியர்கள் எதிரிகள் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை தான் உருவாக்குறாங்களே தவிர.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.